ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட எயிட்டி ஃபோர் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, இம்பார்ட்டண்டான டாபிக் நிறைய பேருக்கு share பண்ணுவேன். என்ன டாபிக் தெரியுங்களா? Milk, பால். ஒரு மனிதனுக்கு மில்க்குன்றது ரொம்ப ரொம்ப தேவைங்க. பர்த் பேபிலேருந்து தென் பெரியவர்களாகிய எல்லாருக்கும் வந்து மில்க்குன்றது தேவை. புரோட்டீன் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அந்த Milk மாதிரி தான் நம்மளுடைய வளர்ச்சியும் இருக்கணும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஃபஸ்ட்டு மில்க்குங்க, பாலை கறக்குறாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆகுது? மோர். அதுக்கப்புறம் என்ன ஆகுது? தயிர், கேர்டு ஆகுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? நெய். அதுக்கப்புறம் என்ன ஆகுது? நெய் இல்லை, வெண்ணெய், சரிங்களா? வெண்ணெய் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் உருக்கி நெய் ஆக்குறாங்க. இது வந்து ஒரு சர்க்கிள் ஆஃப் கனெக்டிவிட்டி ஹியூமனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மில்க்குன்றது கனெக்ட் ஆகுது. எவ்வளோ ஒரு பொருளை வந்து நமக்கு தருது பாருங்கள். என்ன சொன்ன? ஃபஸ்ட்டு Milk, ரெண்டாவது மோர், மூணாவது என்ன? கேர்டு, தயிர், நாலாவது வெண்ணெய், ஐந்தாவது என்ன? நெய். இதுதான் உண்மை. Circle of the life connected to human கூட அட்டாச் ஆகுது Milk. ஒரு Milk இவ்வளோ விஷயம் நமக்கு தருது. இதிலே சில விஷயம் இருக்குது. பன்னீர் பட்டர் மசாலா, அந்த பன்னீர் அந்த இதில் வந்து ஒரு துளி லெமனை பிழிஞ்சு விட்டால் அது வந்து பன்னீர் பட்டர் மசாலா ஆகுது. எவ்வளோ ஒரு நன்மைக்குரிய ஒரு விஷயம் Milk. புரோட்டீன் இருக்குது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பெர்த் பேபிக்கு தாய்ப்பால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மாதிரி Milk வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக சொல்கிறேன். Milk கூட கம்பேர் பண்ணுங்கள். அது எப்படி வளர்ச்சி அடைஞ்சு ஒவ்வொரு விஷயமும் நமக்கு நன்மை தருதோ அதே மாதிரி தான் நம்ம லைஃப்பில் நம்மளால் நம்ம ஃபேமிலிக்கு என்ன நன்மை அப்படின்றத நாம் தரணும். புரியுதா? மிங்கிள் பண்ணுறேன் எதுக்காக? ஜஸ்ட் ஒரு ஸ்டோரிக்காக இதை வந்து நான் சொல்ல வரேன், ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்ல வரேன். Milk பேஸ்டு நாமளும் நம்ம லைஃப்பில் உதவியாக இருக்கணும் எல்லாருக்கும். ஸோ ஒரு செயின் மாதிரி இந்த நபரால் நமக்கு என்ன பிரயோஜனம் அந்த மாதிரி நம்ம இருந்துடக்கூடாது. இருந்தும் வாழ்ந்தும் சென்றும் இல்லாமல் சாதிக்க பிறந்திருக்கோம் நம்ம. Milk மாதிரி நாமளும் புதுசு புதுசாக வந்து க்ரியேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், சக்ஸஸ் ஆகிக்கணும். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். உங்கள் சுகன்யா.